ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் ஹாப்பி சண்டே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் பார்த்தீங்கன்னா அம்மா வீட்டுக்கு வந்திருந்தேன்னா, அம்மா வீட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்தாவே கோழியை பிடிச்சி போட்டு அடிச்சிருவாங்கன்னு வச்சுக்கோங்களே. நம்ம வந்தோன்னே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு சேவல் அடிச்சிட்டாங்க. சேவல் அடித்து பார்த்தீங்கன்னா தம்பி தான் இப்போ க்ளீன் பண்ணிகிட்ருக்கான். நாங்கள் பார்த்தீங்கன்னா சுடுதண்ணியில் பார்த்தீங்கன்னா முக்கி எடுத்துகிட்டு அதோட அந்த இதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துருவாங்க. சுடுதண்ணியில் பார்த்தீங்கன்னா அமுக்கி எடுத்தோம்னா நல்லா க்ளீன் பண்ண கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு அப்படி தான் இப்போ தம்பி க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. நாட்டுக்கோழினா டேஸ்ட்டு, அதோட டேஸ்ட்டே தனி. இன்றைக்கி பிரியாணி செய்யலாம்னு சொல்லிட்டு அம்மா பார்த்தீங்கன்னா நாங்கள்லாம் வந்தால் தான் வந்து கோழி அடிப்பாங்க. இல்லைன்னா அவங்க மட்டும் இருந்தாங்கன்னா கோழியெல்லாம் அடிக்க அவங்க சாப்பிட மாட்டாங்க. நான் இல்லை அக்கா தங்கச்சி நாங்கள் யாராவது, நாங்கள் 3 பேரில் யாராவது வந்தால் மட்டும்தான் அவங்க கோழி அடித்து சமைப்பாங்க. அவங்க மட்டும் இருந்தாங்கன்னா, அம்மா அப்பா இவங்க மட்டும் இருந்தாங்கன்னா அவங்க அடிக்கவே மாட்டாங்க. நாங்கள் வரையில தான் அடிப்பாங்க. இன்றைக்கி நானும் அக்காவும் வந்திருந்தோமா, அக்காவும் பசங்களை கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க, நானும் பசங்களாம் கூட்டிகிட்டு வந்திருந்தனால இன்றைக்கி ஒரு கோழியை பிடிச்சி அடிச்சிட்டாங்க. நைட்டே பிளான் பண்ணியாச்சு இன்றைக்கி காலையில் கோழி அடிச்சுன்னு சொல்லிட்டு. நைட்டே சாவலை பிடிச்சி வச்சு காலையில் எந்திரிச்ச உடனே பார்த்தீங்கன்னா சாவலை வெட்டியாச்சு. வெட்டி பார்த்தீங்கன்னா தம்பி தான் இப்போ க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. ஃபஸ்ட்டு அதோட இதெல்லாம் இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா நெருப்பில் நல்லா வாட்டிடுவோம். நாட்டுக்கோழியை வந்து அந்த தீயில வாட்டினோம் அப்படின்னா தான் அது நல்லா வாசமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. நாட்டுக்கோழிக்கு வந்து இந்த நெருப்பில் வாட்டுறது தான் அது டேஸ்ட்டே தனின்னு சொல்லுவாங்க. அதனால் தம்பி தான் பார்த்திங்கன்னா வெளியில் அடுப்பு பற்ற வச்சு அதை பார்த்திங்கன்னா வாட்டிகிட்டு இருந்தான். எப்போதுமே எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா கோழி அடித்தா தம்பி தான் கட் பண்ணி கொடுப்பான். அவன் வந்து அவனுக்கு வந்து நல்லா கட் பண்ண தெரியும். எங்களுக்கு பார்த்தீங்கன்னா பெருசாக அந்தளவுக்கு கரெக்டாக கட் பண்ண தெரியாது. அவன் நல்லா கட் பண்ணிவிடுவான். அதுக்காக அவன் தான் வந்து க்ளீன் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த அடுப்பு நான் தான் பற்ற வச்சு கொடுத்தேன். அதுவும் மழைனால பார்த்தீங்கன்னா சரியாகவே அந்த அடுப்பு பிடிக்கவே இல்லை. ரொம்ப கஷ்டப்பட்டு எப்படியோ ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா ஈரமாக இருந்துச்சா விறகெல்லாம், அடுப்பும் வேறு நனைஞ்சு போயிருந்துச்சா, நல்லா காயலையா, அதனால கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. கஷ்டப்பட்டு எப்படியோ அடுப்பு பற்ற வச்சு கொடுத்துட்டேன். பற்ற வச்சு கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா தம்பி தான் வாட்டிகிட்டு இருந்தாங்க. நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப்பையாச்சும் பண்ணி கொடுக்கணும்ல. கறி சாப்பிட வந்தாச்சு, அப்போ கறிக்கு நம்மளும் ஏதாவது ஒரு உதவி பண்ணி கொடுக்கணும்ல சொல்லிட்டு கஷ்டப்பட்டு எப்படியோ அடுப்பு பற்ற வச்சு கொடுத்தோன்னா தம்பி பார்த்தீங்கன்னா நெருப்பில் போட்டு நல்லா வாட்டிகிட்டு இருந்தான். நல்லா வாட்டிட்டு வந்தோடனே பார்த்தீங்கன்னா கட் பண்ண ஆரம்பிச்சிட்டான். அவன் நல்லா கட் பண்ணுவான். அதுக்காக தான் அவனையே கட் பண்ண சொல்லுவான். அவன் பார்த்தீங்கன்னா ஏன் நீங்களாம் கட் பண்ணானே என்னையவே கட் பண்ண சொல்கிறீங்கன்னு சும்மா போட்டி போட்டுட்டு கிடந்தான். ஆனால் லாஸ்ட்டில் அவன் தான் கட் பண்ணான். நாட்டுக்கோழி பார்த்திங்கன்னா கறியே பார்த்திங்கன்னா எப்படி ஒரு கலராக இருக்குன்ட்டு. நம்ம இதே கடையில் வாங்குற சிக்கனாக இந்த மாதிரி கலர் இருக்காது, அது ஒரு மாதிரி வெள்ளை வெள்ளையர்னு இருக்கும். நம்ம நாட்டுக்கோழி பார்த்திங்களா கலரே எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்கு நல்லா கடையில் வெட்டுற மாதிரியே பார்த்திங்கன்னா ஏதோ இதுக்கு முன்னாடி ஏதோ கடையில் வேலை பார்த்த மாதிரியே அவ்வளோ சூப்பராக கடையில் வெட்டுற மாதிரியே என் தம்பி கறி வெட்டினான். உட்காந்து எல்லோரும் வேடிக்கையாக பார்த்துட்டு இருந்தோம் சுற்றி நின்று. பார்த்தீங்கன்னா இப்போ என் தம்பி பார்த்தீங்கன்னா ஃபேஸ் காட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டானா, நாங்கள் எல்லோரும் சுற்றி நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். பார்த்தீங்கன்னா நான், எங்கள் அக்கா, எங்கள் அக்கா பசங்க, என்னோடய பசங்க எல்லோரும் சுற்றி நின்றுட்டு ஆளுக்கு ஒன்றா சொல்லி அவனை ஏதாவது சொல்லி அவன்கிட்ட கலாய்ச்சிக்கிட்டு பார்த்தா கறி வெட்டிகிட்டு இருந்தோம்.
நாட்டுக்கோழியோட டேஸ்ட்டே தனி தான். அதோட கலரே பார்த்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு, நல்லா அந்த கலரே பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழியோட கலருக்கும் கடையில் உள்ள கோழிக்கோட கலருக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது பார்த்தீங்களா? அதான் கட் பண்ணிகிட்டு இருந்தான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அம்மா சொல்லிட்டாங்க, இதில் வந்து இது எப்படியும் 2 கிலோ கறிக்கு மேலே இருக்கும், கொஞ்சத்தை பார்த்தீங்கன்னா பிரியாணி செஞ்சுட்டு கொஞ்சம் குழம்பு வச்சுக்குவோம், இல்லைன்னா ஏதாவது கிரேவி மாதிரி பண்ணிப்போம் அப்படின்னு சொன்னாங்க. மொத்தத்தில் பிரியாணின்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. பிரியாணிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கிரேவியா இல்லை குழம்பான்றதான் இன்னும் முடிவா. லெக் பீஸை பார்த்தீங்களா பார்க்கவே எப்படி இருக்குன்ட்டு. லெக் பீஸை வந்து கட் பண்ணாமல் அப்படியே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். கட் பண்ணாமல் போட்டால் யார் சாப்பிட்றது, எனக்கு வேணும் உனக்கு வேணும், 2 லெக் பீஸ் சண்டை வந்துடும்னு சொல்லிட்டு அப்புறம் எல்லாத்தையுமே கட் பண்ணியே போட்டோம். இதை பாரு, கட் பண்ணி எடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா 2 கிலோ கறிக்கிட்டே இருந்துச்சு. பிரியாணி தான் செய்ய போகிறோம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணு.